அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
கல்லை கட்டி கடலில் விட்டபோதும் தெப்பமாக மிதந்த அதிசயம். சமயக்குறவருக்கு தெப்பத் திருவிழா நடத்தும் திருக்கோயில். இறையடியாரை யானை மறிக்கும் திருவிளையாடல். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருத்தலத்தை பற்றிதான் இந்த அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள், அற்புதம் காண்போம். நெல்லை மாவட்டத்தில் தாமிரபரணி நதி பாயும் கரையில் அமைந்துள்ள சிவஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருத்தலம் அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோயில். இங்கே தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான விழாக்கள் நடக்கின்றன. அந்த விழாக்களில் மாசிமகத்தையொட்டி நடைபெறும் தெப்பத் திருவிழாவும் ஒன்று. பொதுவாக தெப்பத் திருவிழாவின் போது சுவாமி, அம்பாள் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகள் தெப்பத்தில் பவனி வருவதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் நெல்லையப்பர் திருக்கோயிலில் மாசிமகத்தின் போது சமயக்குறவர்கள் நால்வரில் ஒருவரான அப்பர், அதாவது திருநாவுக்கரசருக்கு தெப்பத் திருவிழா நடத்துவதை நாம் காணலாம். திருவாய்மூரில் சைவ சமயத்தில் பிறந்து சமண மதத்திற்கு சென்ற அப்பர் தீராத வயிற்று வலியால் துடித்து போனார். தன் அக்கா திலகவதியாரிடம் அழுது புலம்ப அவரோ இவரை வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு அழைத்து போக மருள் நீக்கியார் தன்னை அறியாது வீரட்டானத்து அம்மானே, இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றுவீர் என்று சொல்லி கூற்றாயினவாறு விளக்ககிலீர் என தேவாரம் பாடினார். வயிற்று வலியும் சரியானது. இனிமையான தமிழில் பாமாலை பாடியதால் அவர் நாவுக்கரசர் என்றழைக்கப்பட்டார். சிவநெறி பரப்பினார். அவரை சமணர் துன்புறுத்த இவரோ சிவனை பாடியபடி இருந்தார். அப்படியான அப்பர் பெருமானின் பக்தியை சோதிக்கும் பொருட்டு கல்லை கட்டி அவரை சமணர்கள் கடலில் விட்டபோது அவர் சிவபெருமானை நினைத்து பாடல் பாட கல் தெப்பமாக மாறியது. அப்பரை சிவபெருமான் காப்பாற்றினார். அந்த திருவிளையாடலை நினைவு கூறும் வகையில் நெல்லையப்பர் திருக்கோயிலில் அப்பர் தெப்பத் திருவிழா என்றே நடத்தப்படுகின்றது.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
அப்பர் தெப்பத் திருவிழா நிகழ்வில் முதலாவதாக அப்பரை யானை மறித்து நிறுத்தி பின் அவரை வணங்கி வழிபடும் நிகழ்வு நடைபெறும். தொடர்ந்து அப்பர் சுவாமி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் 9 முறை வலம் வருவார்.
பின்னர் தெப்பத் திருவிழா மண்டபத்தில் சுவாமி நெல்லையப்பர் கைலாச பர்வத வாகனத்திலும் காந்திமதி அம்பாள் தங்கக்கிளி வாகனத்திலும் எழுந்தருளி அப்பர் பெருமானுக்கு திருக்காட்சி தருவார்கள். இதனையடுத்து சுவாமி, அம்பாள், அப்பர் என மூவருக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இவ்விழாவை காண ஏராளமான பக்தர்கள் நெல்லையப்பர் கோயிலுக்கு வருவார்கள். நாமும் அதைக் கண்டு பக்தி பரவசமடையலாம். நேயர்களே, இந்த அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் அப்பருக்கு சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலையும் நெல்லையப்பர் கோயிலில் நடைபெறும் அப்பர் திருவிழா பற்றி தெரிந்து கொண்டோம். அப்பரையும் அம்மையப்பனையும் நாமும் வணங்கி வளமும் நலமும் பெறுவோம்.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.